அனைவருக்கும் வணக்கம். எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். இது ஞானக்கீற்று. என்னுடைய பேர் ராஜ்குமார். நான் விருத்தாச்சலம் பக்கத்தில் இருந்து அழைக்கிறேன். இப்போ ஞானக்கீற்று, ஞானம் அப்படிங்கிறது பற்றி நம்ம அடுத்தடுத்த எபிசோடு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அகங்காரம், இப்போ வந்து அகங்காரம்தான் ஞானம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்குது. எப்படின்னா, இப்போ வந்து அகங்காரத்தை அழிச்சிட்டிங்கன்னா அது ஞானம் அப்படின்ற ஒரு தன்மை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்குது. ஞானத்தை பற்றி பல கதைகள், பல குருமார்கள் பல விதமாக நிறைய பேர் நிறைய விஷயங்களை கேட்குறாங்க, சொல்கிறாங்க, பண்ணுறாங்க. எல்லாமே ஒரு ஒரு கதையின் மூலயமா நம்ம வந்து உணர்ந்துக்க முடியுது. சில விஷயங்களை புரிஞ்சிக்கிறதுக்காக தான் சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கதைகள்லாம் கேட்குறோம். நம்ம ஞானம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஞானங்கிறது அகங்காரத்தை எரிக்கணும், அழிக்கணும். அப்படி அழிச்சிங்கன்னா அந்த அகங்காரத்தை அழித்தா அது ஞானமாயிடும். இதை நான் வார்த்தையால் சொன்னாலும் ஒரு ஜென் கதை ஒன்று சொல்லுவாங்க அதுக்காக. இப்போ வந்து ஒருத்தர் ஒரு ஞானம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை கேட்டு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு ஒரு ஜென் குரு விட்டா கண்டிப்பாக போயிருக்கார். அவருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரியும், அதனால அவர்கிட்ட போனார். அவர் போய் ஞானம்னா என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அவரும் உக்காந்திருந்தார். அவர் பல முறை கேட்டார். அவர் எதுவுமே வார்த்தையால் எந்த வித பதிலும் சொல்லவே இல்லை. எந்த வித வார்த்தையாலையும் பதில் சொல்லவே கிடையாது. அதுக்கப்புறமா கேட்டு பார்த்து அப்புறம் எந்திரிச்சு நகர ஆரம்பிச்சிட்டார். அந்த ஜென்குரு எதுவுமே பேசாமல் எந்திரிச்சு நகர ஆரம்பிச்சிட்டார். உடனே அவர் போகிறாருன்ட்டு அவர் பின்னாடியே திரும்ப போகிறார். ரொம்ப தூரம் போகிறாங்க, ரெண்டு பேரும் போகிறாங்க, பேசவே இல்லை. அந்த ஜென்குரு பேசவே இல்லை. ரொம்ப தூரம் போய் அப்புறம் நிற்கிறார். நின்ன உடனே திரும்பவும் அவர் என்ன சொல்கிறாரு, திரும்பவும் அந்த அவர் ஞானம்னா என்னங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாக கேட்குறார். கண்டிப்பாக ஒரு ஆர்வத்தோடு அவர் வந்து கேட்குறார். பார்க்கும்போது அவர் அதுக்கும் ஒரு பதில் இல்லை. அவர்கிட்ட என்னடா நம்ம இவ்வளோ கூட முயற்சி பண்ணுறோம், கேட்குறோம், இவர்கிட்ட கேட்டு எந்த வித பதிலும் வரலையே, இதில் அவர் கேட்டு எந்த வித பிரயோஜனமும் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்ப சரி நம்ம இன்னும் கேட்டு பார்ப்போன்ட்டு கேட்குறார். திரும்பவும் கேட்குறாரு, எந்த பதில் சொல்லலை. உடனே அவர் இனிமேல்ட்டு அவர்கிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது, நம்ம வந்த வழியே திரும்பிடலான்ட்டு திரும்பி போனார். திரும்பி போகக்குள்ள அந்த ஜென்குரு திரும்பினார். திரும்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். இப்போ நீ என்கிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லையே, என்கிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினச்ச பார், அதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அந்த ஜென்குரு.
இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயம் கிடையாது. இந்த ஞானங்கிறது வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம அனுபவத்தில் உணர்ற விஷயம் அப்படின்னு ஒரு பதில் இதிலிருந்து வருது. அதே மாதிரி அந்த சமயத்தில் இது வந்து அதை புரிஞ்சுக்கிறான். அவன் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறான். எப்படின்னா, இவர்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை, நம்ம போகிறோம், நம்ம இனிமேல் திரும்பலான்ட்டு அவனாவே அவனுக்குள்ள ஒரு விஷயத்தை நினச்சி இனிமேல்ட்டு பிரயோஜனம் இல்லைன்னு நினச்சி அவன் திரும்புகிறான். அதுதான் ஒரு ஞானமாக வெளிப்படுது அப்படிங்கிறதும் ஒரு விதமாக சொல்கிறோம். கண்டிப்பாக இதிலே ரெண்டு விதமான பதில் வருது. இதை கேட்டு இப்போ தெரிஞ்சுக்கிற விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த சமயத்தில் புரிஞ்சிக்கிறான் பார், அந்த புரிஞ்சிக்கிறது தான் ஞானம் அப்படிங்கிறத அதை விஷயமாகவும் சொல்கிறாங்க. இப்படி தான் ஜென் குருமார்கள் வந்து இப்படி ஜென் கதைகளில் நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய விஷயங்களை ஒரு ஒரு மூலதனமாக சொல்லும்போது அது வந்து நம்ம ஆட்படுது, நம்மளுக்குள்ள மிகப்பெரிய விஷயத்துக்காக ஆட்படுது. அகங்காரங்கிறது ஒரு பார்த்தீங்கன்னா, அகங்காரத்தை எப்படி அழிக்கிறது, அது ஒரு பெரிய கலை. அது அகங்காரத்தை அழிக்க முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய கலை. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது ஆச்சரியமான அகங்காரம் இல்லாத மனிதர்கள் இல்லை. இதுக்கு அகங்காரம் எது எதுக்கெல்லாம் ஏற்படுதுன்னா அதை பற்றி சொல்ல தேவையில்லை. அதை பற்றி எல்லா மனிதர்கள்கிட்டையுமே சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய பெரிய விஷயம் வரலையும் அகங்காரம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்குள்ளேயும் அகங்காரம் தான் கோபம் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். சில சமயத்தில் அகங்காரத்தை டச் பண்ணால் கோபம் வருது, ஈகோவை டச் பண்ணால் கோபம் வருது. எது எதுக்கெல்லாம் ஏற்படுதுன்னா அது சொல்ல தேவையில்லை, அவ்வளோ விஷயத்துக்கு ஏற்படுத்தாது. அது எவ்வளோ சின்ன சின்ன விஷயத்துலேருந்து எவ்வளவோ விஷயங்களுக்கு அகங்காரம் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இப்போ அப்படி பார்க்கும்போது அகங்காரத்தை அழிக்கிறது திடீர்னு அழிச்சிங்கன்னா அது திடீர்னு ஞானமாக வெளிப்படும். அகங்காரத்தை அழிச்சிங்கன்னா அகங்காரத்தை பெரிய அகங்காரமோ சின்ன அகங்காரமோ வச்சு திடீர்னு அழிக்கும் போது அது ஞானமாக வெளிப்படும். இல்லை அகங்காரமே இல்லாமல் இருந்தீங்கன்னா அது ஒரு விதமான ஞானமாக ஞானத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அதிலிருந்து உருவாகும். கண்டிப்பாக அது ஒரு ஞானமாக வெளிப்படும். இதை நான் வந்து இப்படி சொல்கிறேன். அகங்காரம்னா இப்படி, அகங்காரம்னா என்னன்னே தெரியலையே சில பேருக்கு. அகங்காரம்னாவே என்னென்னு தெரிய மாட்டேங்குது. அது என்னன்னு கொஞ்சம் நம்மளாம் யோசிக்கணும். அகங்காரம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ளே எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அகங்காரம் ஏற்படுது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கே புலப்படும். எது எதுக்கெல்லாம் நம்மளுக்கு கோபம் வருதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகங்காரமாக இருக்கும். அதுதான் நான் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் அப்படின்னா இது என்னுடைய நான் அப்படிங்கிற மாதிரி அந்த நானுக்கு நம்ம நானை எரிச்சிட்டோம்னா அது ஒரு ஞானமாக வெளிப்படுது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்படி ஞானம் நானை எரிச்சிட்டோம்னா நானை எரிச்சிட்டா அது வந்து ஒரு ஞானமாக வெளிப்படுது அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்படி ஜென் கதைகளில் நிறைய இப்படி இருந்தாலும் இன்னொரு ஜென் கதையும் இது மாதிரி சொல்கிறோம் பாருங்கள். ஒரு குரு ஒரு மாடாலயத்துக்கு ஒரு குருவாக இருக்கிறார். ஒருத்தவர் வந்து ஒரு மாடாலயத்துக்கு குருவாக இருக்கார். அவர் வந்து வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சு. அவர் இறக்க போகிற கட்டத்தில் இருக்கார். அப்போ வந்து ஒரு தன்னுடைய சீடனை கூப்பிட்றாரு, இப்போ தலைமை சீடனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, இனிமேல் நான் இறக்குற காலம் வந்துருச்சு, அதனால் நான் ஒரு பொக்கிஷமாக ஒரு புத்தகத்தை வச்சுருந்தேன், அந்த புத்தகத்தை உன்கிட்ட கொடுக்குறேன், அது உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை எடுத்து நீட்டுறாரு. இந்த குரு, இந்த சீடன், தலைமை சீடன் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு வேணாம், இந்த புஸ்தகம் நீங்களே எனக்கு என்னென்ன விஷயம் சொல்லி கொடுக்கணுமோ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டீங்க, அதுக்கு மாரி இதுக்கு மேலும் எனக்கு இந்த புத்தகம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வற்புறுத்தி கொடுத்தும் அவர் வாங்க மறுக்கிறார். இல்லை இல்லை எனக்கு இந்த புஸ்தகமே இனிமேல் எனக்கு தேவையில்லை, கண்டிப்பாக இந்த புத்தகத்தில் எனக்கு தேவையான ஞானம் இருக்கிற நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதுவே போதும், எனக்கு இந்த புத்தகங்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி மறுத்துடுறார். உடனே அவர் என்னடா இப்படி ரொம்ப நம்ம வற்புறுத்தி சொல்லியும் கொடுக்குறாரு, சரி நீ ஒரு இடத்துக்கு பிச்சை எடுக்க போகிற, பார்த்தா என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ கொடுத்ததை வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. நீ கேட்டு கொடுக்குறத பிச்சை பாத்திரத்தில் எதை இடுறோமோ அதை கண்டிப்பாக வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு, இந்த பிச்சை பாத்திரம் மாதிரி இந்த புஸ்தகத்தை பிச்சை மாதிரி வச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த குரு சொல்கிறார். இந்த பிச்சையை போடுற மாதிரி இந்த புஸ்தகத்தை பிச்சையாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே அந்த தலைமை சீடன் வாங்கிக்கிறான். வாங்கிட்டு பக்கத்தில் நெருப்பு எரிஞ்சுது, அந்த நெருப்பில் அந்த புஸ்தகத்தை போட்டான் அந்த தலைமை சீடன். உடனே அவர் குரு, என்னடா இது, நம்ம புஸ்தகத்தை நம்ம பொக்கிஷமாக பார்த்துருந்த புத்தகத்தை நெருப்பில் போட்டார் அவருன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்குறார். உடனே கேட்கும் என்ன அது எப்படி போட்டீங்கன்னு சொன்னேன். குருவே, நான் பிச்சை போட்ட பிறகு அந்த பிச்சை என்ன ஆகுதுன்னு யாராவது அதை பற்றி சிந்திக்கிறாங்களா? அது என்ன ஆகுதுன்னு யாருமே அதை பற்றி கேட்கறது இல்லை. நீங்கள் பிச்சை போட்டீங்க, நான் அதை நெருப்பில் போட்டேன், அதை பற்றி நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, அதை பற்றி நீங்கள் எதுவும் கேட்கறதில்ல, அது எங்கே போகுதுன்னு நீங்கள் அதை பற்றி, அதை நீங்கள் பிச்சையாக தானே போட்டீங்க, அது எங்கே போகுதுன்னு அதை பற்றி அதுக்கப்புறம் நீங்கள் அதை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓஹோ, இப்போ வந்து அந்த குருவுக்கு அவருக்கு ஒரு ஞானோதயம் ஏற்படுது. என்னடா அது, நம்மளை விட நம்ம சீடன் உயர்வான சீடனாக இருக்கானே அப்படின்னு சொல்லி ஒரு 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 விதமான உயர்வான ஒரு சீடனாக, நம்மளை விட உயர்வான சீடனாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடன் சொல்கிறாரு, நீங்கள் அந்த ஞானங்கிறது நெருப்பு மாதிரி அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியுது. நெருப்பு தான் ஞானம்னு நான் உணர்ந்த பிறகு அதுக்கப்புறம் எதுக்கு இந்த புஸ்தகம் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொன்னோடனே, ஓகே, இந்த தலைமை பொறுப்புக்கு நான் ஒரு சரியான ஆளை தான் நம்ம நியமிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அவர் ஒரு தன்மையில் உயிரை விட்டுறாரு, சந்தோஷமாக உயிரை விடுறாரு அப்படின்னு ஒரு கதை போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நெருப்பு தான் ஞானம். ஒரு விதமாக பார்த்தோம்னா நம்மளுக்கு நெருப்பு தான் ஞானம். நெருப்பு ஒரு விதமாக ஞானமாக தகன் மாதிரி தகலமாக நெருப்பு மாதிரி எரியுது. நெருப்பு எங்கெல்லாம் இருக்குது? பசியில் கூட நெருப்பு இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நம்ம பசிக்கும் போது வயிறுலாம் எரியிற மாதிரி ஒரு தன்மை ஏற்படும். பசிக்குதுன்னா ஒரு நெருப்பு மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு தன்மை ஏற்படும். பசி கூட ஒரு நெருப்பு மாதிரி தான். அந்த பசியை வந்து நீங்கள் ஒரு முழுமையாக அகங்காரத்தை இழித்து ஞானம் அடைஞ்சிட்டா பசிக்காது. அதுக்கப்புறம்லாம் பசிக்காது, பசிக்கணும்னு தோணாது, பசிக்கவே எடுப்பாது. பசி எடுத்தால் அதை உணர முடியும், அதை பேலன்ஸ் பண்ண முடியும். பசிக்கவும் பசிக்காது, அது ஒரு விதமாக மாறிடும். அந்த நெருப்பு பசி வந்து பசி எடுக்கும் போது நம்ம சாப்பிடாமலே கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்க முடியும். நிறைய பேர் சாப்பிட்டா ஒரு 3 நாள் சாப்பிடாம இருங்களேன் எல்லாரும், கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு ஒரு ஞானோதயம் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு 3 நாள் சாப்பிடாம இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக ஒரு விதமான ஞானோதயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்ம தான் பசி, நம்மளுக்குள்ளே தான் பசி இருக்குது. அது நம்ம பசி எடுக்கும்போது அது ஒரு நம்ம தான் அதை இது பண்ணுறோம், ஒரு பேலன்ஸ் பண்ண முடியல. அதை நம்மளால் ஒரு விதமாக நம்ம அடித்தா கூட வாங்கிக்கலாம் மாட்டுக்கு பசி எடுத்தால் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த யாரும் குத்துறது இல்லையே, அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு விதமாக நம்ம சாப்பிடாம இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அது ஒரு விதமான தன்மை ஏற்படும். ஒரு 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 2 நாள் 3 நாள் சாப்பிடாம இருக்கலாம். எல்லாமே குடலை சுத்தம் பண்ணிவிட்டு சுத்தமாக எல்லா குடலையும் சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பிடாம இருந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு விதமான ஒரு தன்மை உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். கண்டிப்பாக ஒரு 1.5 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்துட்டு ஒரு 3 நாள் சாப்பிடாம இருந்தால் கண்டிப்பாக ஒரு விதமான ஞானோதயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு விதமாக அது ஒரு விதமான தன்மையை உங்களுக்கு எடுத்துகிட்டு போகும்னு சொல்லலாம். அது ஒரு விதமான தன்மையை உங்களுக்குள்ளே கொண்டு போகும். ஞான கருத்துக்களை கேளுங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் கேளுங்க. கண்டிப்பாக ஒரு ஞானம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கூட புரியும். அகங்காரங்கிறது பல நிலைகளில் இப்போ இருக்குது. எப்படின்னா இப்போ சொசைட்டி கடைக்கு போகிறோம், ஒரு லைனில் நிற்கக்குள்ள கூட அகங்காரம் ஏற்படும். நம்ம நின்றுக்கிட்டு இருப்போம், நடுவில் கொண்டாந்து லைனில் நிற்போம், நடுவில் கொண்டாந்து காடை நீட்டுவாங்க. அப்போ கூட ஒரு அகங்காரம் ஏற்படும். அப்போ கத்துவாங்க பாரு 4 பேர், டேய் நாங்களாம் நிற்கிறவன் கேனையனா அப்படின்னு சொல்லி சில பேர் கத்துவாங்க. இது கூட ஒரு விதமான அகங்காரம் தான். இது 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 நம்ம அதை அவங்க சொல்கிறதும் சரியில்லை, அதை பேலன்ஸ் பண்ணி போ, சரி இதோ முக்கியமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி முக்கியமாக வாங்குறாங்கப்பா, ஏதோ அவனுக்குள்ளே ஒரு அவசரம் போல் இருக்குது வாங்குறான் போ அப்படின்னு கொஞ்சம் இது. அப்போ நாங்களும் அவசரப்பட்டு தான் நிற்க, அவசரப்பட்டு இவரும் அவசரப்பட்டு இருப்பார், இவரும் நிற்பார். அவருக்குள்ளே கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அகங்காரம் பல பல வகையில் இருக்குது. ஞானோதயம் ஞானோதயத்தை பற்றி நம்ம சொல்கிறதுல எந்த வித சொல்லலாம், சொல்லும்போது கொஞ்சம் புரிஞ்சிக்கலாம், புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு விஷயமா இருக்குது, தூண்டுதலாக அமையும். ஆனால் நம்மளே உணரணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதில் கண்டிப்பாக இது யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. இது யாரும் நீங்கள் உங்களுக்குள்ளே எப்படி நீங்கள் இருக்கீங்களோ, நீங்கள் அதனால் எப்படி முடியுதோ, அது உங்களுக்குள்ளே என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, கடவுள்னா என்ன அப்படின்ற ஒரு தாகம் இருக்கணும். கடவுள்னா என்ன, ஒரு மனுஷன் மனித பிறப்பில் மட்டும்தான் எல்லா விதமான சுதந்திரமும் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு விலங்குகளுக்கு இப்படிலாம் எந்த வித சுதந்திரமாகவும் இருக்க முடியாது. மனுஷன் மட்டும்தான் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு சுதந்திரம் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப கீழ்த்தரமாக அடிமட்டத்தில் கீழ்த்தரமாகவும் வாழ்க்கையை நடத்திக்கலாம், ஒரு ஸ்டேட்டஸ்குள்ள மனுஷனாகவும் வாழ்க்கையை நடத்திக்கலாம், இல்லை ஒரு ஞானமடைந்த மனிதனாகவும் வாழ்க்கையை நடத்திக்கலாம், இல்லை கடவுளாகவே ஆக முடியும், கடவுளாகவே ஆகணுன்ற தன்மையிலையும் கடவுளாகவே ஆகிறதுக்கான வாய்ப்பையும் உருவாக்கிய முடியும். அதுதான் மனிதனுடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதுதான் ஒரு விதமான ஞானம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இப்படிலாம் ஞானத்தை பற்றி கடவுளாகவே ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கண்டிப்பாக நம்மளுக்குள்ளே இருக்குது. அது மனுஷன் கடவுளாக முடியும் அப்படிங்கிற தன்மையும் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்குது. அது நீங்கள் எதை தேர்வு செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் வாழ்க்கையில் போய்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி பார்க்கும்போது வாழ்க்கை தரம் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். ஞானங்கிறது நம்மளுக்கும் ஒரு தடவை ஒரு ஞானம் பிசகிருக்கு, அதனால் ஏற்படுத்த விளைவுகள் நானும் அதை பற்றி தேடுதலில் நிறைய இறங்கினேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்குள்ள அனுபவங்கள் பொக்கிஷமாக இருக்கும். அந்தந்த சனத்தில் நான் மோஸ்ட்லி விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பார் கோயில்லையும் கண்டிப்பாக பெரிய கோயில்லையும் தான் மோஸ்ட்லி இருக்கிறது. நம்ம டைம் எனக்கு வந்து அங்கே தான் இருப்பேன் எந்த நேரமும். அது வந்து ஒரு கோயிலுக்கு போனாவே ஒரு திருப்தி, ஒரு மனநிறைவு, ஒரு திருப்தி. அதுக்குள்ளே ஒரு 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 மிகப்பெரிய அங்கே அந்த அந்த கோயிலும் அது எனக்கு தகுந்த மாதிரியான கோயில்கள் மாதிரி ரெண்டு கோயிலுமே இது எனக்கு தகுந்த மாதிரி கோயில் மாதிரியே இருக்கும். என்னுடைய உடல் அமைப்பில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கோயில்கள் அது ரெண்டு கோயில்களுமே அது ஏற்படுது. அது இறைவன் அந்த இடத்துல நம்மளை கொண்டாந்து வைக்கிறான் பாருங்கள், எந்த இடத்துல எங்கே கொண்டாந்து வைக்கணும் யார் அப்படின்னு சொல்லி, அதுதான் கரெக்டான அது தன்மையில் நம்மளுக்கு ஏற்படுது. அது ரெண்டு கோயிலுமே என்னுடைய உடல் தகுந்துக்கு ஞானம் பிசகுனத்துக்கு அது என்ன தேவையோ அந்த கோயிலில் அது இருக்குது. அந்த ரெண்டு கோயில்லையுமே அது இருக்குது. அதனால் அது ரெண்டு கோயிலுமே எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான கோயிலாக படுது. நிறைய கோயில்கள் பயணம் பண்ணியிருக்கேன், நிறைய கோயில்கள் ஐயோ சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கோயில்கள் நிறையா பயணம் பண்ணியிருக்கேன் நான். பயணம் எங்கே போனாலும் கோயிலுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன கோயிலேருந்து பெரிய பெரிய கோயிலாக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும் போய் கும்பிட்டு தான் போவேன். அது ஒரு கோயில்கள் வந்து நம்மளுக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை கொடுக்குது. அது ஒரு சாமி அப்படின்ற ஒரு தன்மையை கொடுக்குது. அது ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். அது நல்ல விஷயம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். நல்லது, நன்றி, வணக்கம், thank you.